கோவை மாநகராட்சி கூட்டத்தில் மத்திய அரசுக்கு கண்டனம். அ தி மு க தி மு க கூட்டணி கவுன்சிலர்களிடையே கடும் வாக்குவாதம். கோவை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரித்த மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோவை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் இன்று மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கோவை மற்றும் மதுரைக்கான மெட்ரோ ரயில் திட்டங்களை நிராகரித்த மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கும் தீர்மானம் விவாதிக்கப்பட்ட போது தி மு க கூட்டணி மற்றும் அ தி மு க கவுன்சிலர்களுக்கு இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு பெரும் பரபரப்பு நிலவியது. மாநகராட்சி மேயர் திருமதி ரங்கநாயகி தலைமையில் கூட்டம் தொடங்கியதும் தி மு க, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் சார்பில் மத்திய அரசின் இந்த முடிவுக்கு கடும் கண்டனங்கள் பதிவு செய்யப்பட்டன. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை மத்திய அரசு புறக்கணித்தது கண்டிக்கத்தக்கது. இந்த முடிவை மாநகராட்சி மாமன்றம் கடுமையாக எதிர்க்கிறது என கூட்டணி கட்சி கவுன்சிலர்கள் முழக்கமிட்டு கண்டனத்தை தெரிவித்தனர். மெட்ரோ திட்ட நிராகரிப்புக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்ட போது எதிர்க்கட்சியான அ தி மு க கவுன்சிலர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். தி மு க அரசு தாக்கல் செய்த தவறான தரவுகளின் காரணமாகவே மத்திய அரசு இந்த திட்டத்தை நிராகரித்தது என அ தி மு க கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டினர். அப்போது அ தி மு க கவுன்சிலர்கள் கண்டன பதாகைகளை உயர்த்தி பிடித்தனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தி மு க கூட்டணி கவுன்சிலர்கள் அந்த பதாகைகளை கிழித்தெறிந்தனர். இரு தரப்பு கவுன்சிலர்களும் ஒருவருக்கொருவர் பதாகைகளை பறித்துக் கொண்டும் கடும் வாக்குவாதத்திலும் முழக்கங்களிலும் ஈடுபட்டதால் மாமன்ற கூட்டம் சிறிது நேரம் சலசலப்பானது. கூட்டத்தில் ஏற்பட்ட இந்த குழப்பங்களுக்கு மத்தியில் அ தி மு க கவுன்சிலர் பிரபாகரன் என்பவரை இரண்டு மாதங்களுக்கு மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்க தடை விதித்தது மேயர் ரங்கநாயகி அறிவித்தார். இந்த பரபரப்பான சூழலுக்கு மத்தியிலும் மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கும் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தங்கள் கோரிக்கைகள் நிரா நிராகரிக்கப்பட்டதை கண்டித்தும் அ தி மு க கவுன்சிலர்கள் அனைவரும் உடனடியாக மாமன்ற கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தனர்.